மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
தேவதூதன் யோசேப்புக்கு தோன்றி பிறக்கக்கூடியதான அந்த குழந்தைக்கு இயேசு என்றதான அந்த பெயரை தான் நீ கொடுக்கணும் என்று சொல்லுகிறார். ஏன் இயேசு என்ற பெயர்? அவர் ஒருவரால் மட்டுமே மனுஷனுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அந்த மனுஷனை சகல பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்க முடியும். வெவ்வேறு மதத்தினர் கிறிஸ்தவத்திற்குள் எதற்காக வருகிறார்கள் அல்லது எப்பொழுது வருவார்கள் என்றால், எப்பொழுது அவர்களுக்குள்ளே பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறதோ அப்பொழுது இதுதான் மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு வருவார்கள். மற்ற மதத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்குள் வந்ததான ஜனங்களை நீங்கள் உங்களுடைய சாட்சிகளை சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் இன்ன இன்ன அடிமைத்தனத்திற்குள்ளே இருந்தேன், இந்த இயேசுவை குறித்து கேள்விப்பட்டேன், அவர் இந்த பாவ அடிமைத்தனத்தில் அல்லது பல்வேறு விதமான சிற்றின்ப அடிமைத்தனத்தில் இருந்து என்னை விடுவித்தார் என்று சொல்வார்கள். அதன் மூலமே நான் அறிந்து கொண்டேன் அவர்தான் மெய்யான தேவன் என்று. இயேசுவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் அவர்தான் மெய்யான தேவன்? வேறு எந்த தெய்வத்தாலுமே விடுவிக்க முடியாத ஒரு காரியத்தை மனுஷனுக்குள் கிரியை செய்து விடுவிக்கக்கூடிய தேவன் அந்த தேவன் JESUS CHRIST ஒருவரே. ஏராளம் ஏராளமான சாட்சிகள் இருக்கு. குடிகாரர்கள் அந்த குடியிலிருந்து அப்படியே மாறுறாங்க. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் ஆனதான ஜனங்கள் அப்படியே ஒரு விடுதலை. ஒரு வயசானவர், ரொம்ப பணக்கார மனுஷன், எப்பவும் தண்ணி தான், அதுவும் கூடின ஐட்டங்கள். காலையில் எழும்புனாலும் என்ன செய்வார், குடிக்காது, கண்ணெல்லாம் சோ சோன்னு இருக்கும். இங்கே வரக்கூடிய மனுஷன் கிடையாது. அந்த மனுஷனுக்கு Malavilaiக்கு வரணும், Malavilaiக்கு வரணும் ஒரு எண்ணம். எப்பப்பெல்லாம் அந்த எண்ணம் வருதோ வர முடியாது. சரி, ஒரு நாள் நான் கார்லேயோ பைக்லையோ தனிமை தான் அப்படியே வந்தார். அப்படியே இந்த Malavilai அந்த கேட்டுக்கு முன்னாடி வரும்போது அவரே சொல்லாரு, சாத்தான் என்ன செய்யிட்டானா அதில் வண்டி நிறுத்த விடாமல் அப்படியே கீழே அந்த பூம்பட்டு ரோடு வழி அங்கே மேலே கொண்டு போயிட்டான். அப்போ அப்படியே நான் போனதுனால இனி திரும்ப வரணும்னு எனக்கு தோணலை, அப்படியே போயிட்டு அடுத்த ஒரு வாரமோ 2 வாரமோ கழிச்சு கட்டாயம் போகணும்னு சொல்லி வந்தார். அப்போ அந்த மனுஷன் வர்றார், ஒரே அழுக. என்னன்னா அவருக்கு அந்த குடியிலேருந்து விடுதலை வரணும், ஆனால் அவரால் முடியலை. தண்ணி குடிக்கிறது மாதிரி தான் அந்த ட்ரிங்க்ஸை குடிக்கிறது, குடிக்கவும் முடியாது. எப்பவும் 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 வேணும், காலையில் முழிச்சாலே வேணும். அப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நாங்கள் சொன்ன ஒன்றே ஒன்று, உங்களுக்கு இவ்வளோ மனஸ்தாபம் இருக்கிறதுனால, இது இந்த விடுதலை பெறணும்னு ஒரு எண்ணம் இருக்கிறதுனால நிச்சயமா அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை விடுவிப்பாரு, நீங்க போங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி விட்டோம். அடுத்த வாரம் வராரு, எனக்கு குடிக்கணுங்கிற அந்த எண்ணமே இல்லை. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அதே போல தான் செயின் ஸ்மோக்கர் இருப்பாங்க. அப்படி ஒன்று தீந்து வரும்போது அடுத்தது அப்படியே குடிச்சிட்டு கூடியவங்க கூட நாள் போக போக ஒரு வெறுப்பு வருது, ஆனால் விட முடியலை. அப்போ என்ன சொல்றோம் தெரியுமா, அந்த பிடிக்கணுங்கிறதான அந்த வெறி உங்கள்ட்ட மாறதுக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு வெறுப்பு உண்டாகும். அந்த மனுஷன் என்ன செய்யுது, அப்படியே ஜெபம் பண்றார். சில வாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுது, ஒரு வெறுப்பு உண்டாகுது. என்ன வெறுப்பு? அது வேண்டாம், சீ, ஆட்டோமேட்டிக்கா அப்படி துறப்படுற. இதான் விடுதலை. இந்த விடுதலை யாரு கொடுக்குறது? சர்வவல்லமுள்ள தேவன்.
இதெல்லாம் எப்படி முடியுது? மனுஷனுடைய சுய பிரயாசத்தினால் அல்ல. JESUS CHRIST மெய்யான தேவன். அவர் பாவ அடிமைத்தனத்திற்குள் இருக்கக்கூடியதான மனுஷனை, தங்களுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினதான அந்த மனுஷிகளை அவருடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து அவர் என்ன செய்கிறார்? முற்றிலும் ஒரு புது மனுஷனாகவே மாற்றுகிறார். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை அவர் ஒவ்வொருக்கும் கொடுக்க சித்தமா இருக்கிறார். இப்போ உங்களை நீங்க பாருங்க, குடி, சிகரெட், நீங்க இந்த கேட்டகரியில இருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்குள்ள சின்ன சின்ன இச்சைக்குரிய காரியங்கள் இருக்கு. அதை நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த நாள்ல விடணும்.